வணக்கம் பிள்ளைகள், நாங்கள் கூட்டு வட்டி பார்ப்போம். கணக்கொண்டு எழுதியிருக்கேன் பாருங்கள். ஏழு சதவீத ஆண்டு கூட்டு வட்டிக்கு ரூபா பத்தாயிரத்தை கடனாக பெற்ற ஒருவர் இரண்டு ஆண்டுகளின் இறுதியில் கடனிலிருந்து விடுபடுவதற்கு செலுத்த வேண்டிய மொத்த பணத்தை காண்க. நாங்கள் இந்த கணக்கில் முக்கியமான தரவுகள் எடுத்துக்கொள்வோம். கடன் எவ்வளவு? கடன் ரூபா பத்தாயிரம், வட்டி சதவீதம் ஏழு, காலம் இரண்டு வருடம். இது கூட்டு வட்டி, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கூட்டு வட்டினா என்ன அர்த்தம்? முதலாம் வருடத்தோட வட்டி வந்து இரண்டாம் வருடத்து நேரம் வட்டி கணிக்கிற நேரம் என்ன செய்யப்படும்? முதலாம் வருடத்தோட வட்டி தொகையும் கடனும் சேர்க்கப்படும். அந்த அதுக்கு தான் இன்னொரு ரெண்டாம் வருடம் வட்டி கணிப்போம். அதாவது பார்ப்போம், முதலாம் வருட வட்டியை கணிப்போம். முதலாம் வருட வட்டியானது எவ்வளவு? ரூபா பத்தாயிரத்துக்கு நூற்றுக்கு ஏழு சதவீதம் என கணிச்சோம்னா ரூபா எழுநூறு பெறப்படும். இரண்டாம் வருட வட்டி கணிக்கிற நேரம் நாங்கள் கட்டாயம் இந்த எழுநூறு ரூபாவை எதோட சேர்க்கணும்? கடன் தொகையோட சேர்க்கணும். சேர்த்தா எத்தனை? ரூபா பத்தாயிரத்தோட எழுநூறை கூட்டினா ரூபா பத்தாயிரத்தி எழுநூறுக்கு தான் நாங்கள் வட்டி கணிப்போம். இப்போ ரூபா பத்தாயிரத்தி எழுநூறுக்கு நூற்றுக்கு ஏழு சதவீதம். சைபர் ரெண்டு வெட்டுப்படும். ஏழு ஏழு நாற்பத்தொம்பது, ஒரு ஏழு ஏழு, ரூபாய் எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. முதலாம் வருடம் வந்து ரூபாய் எழுநூறு, இரண்டாம் வருடம் வந்து ரூபாய் எழுநூற்றி நாற்பத்தொம்போது. எனவே செலுத்த வேண்டிய மொத்த பணம் வந்து செலுத்த வேண்டிய மொத்த பணம் கடன் தொகை ரூபா பத்தாயிரமும் முதலாம் வருட வட்டி எழுநூறு ரூபாவும் இரண்டாம் வருட வட்டி ரூபாய் எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாவும் கூட்டுனா எல்லாம் நாற்பத்தொம்பது பதினாலுக்கு நாலு போட்டுன்னு ஒன்று பதினோராயிரத்து நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வரும். இதுதான் இறுதி விடி விடையாக பெறப்படுது. அதாவது செலுத்த வேண்டிய மொத்த பணத்தொகை. நீங்கள் இதை இன்னொரு முறையிலையும் செய்யலாம். இரண்டு வருட இறுதியில் செலுத்த வேண்டிய பணம் பணத்தொகைன்னு போடுங்க. ரூபா பத்தாயிரத்துக்கு நூற்றுக்கு ஏழு சதவீதம்னா கடன் தொகையும் சேர்க்கப்படும். எனவே நூற்றி ஏழு சதவீதம் தர நூற்றுக்கு நூற்றி ஏழு. சுருக்குனீங்கன்னா ரெண்டு சைபர், இந்த பக்கம் ரெண்டு சைபர். எனவே நூற்றி ஏழு தர நூற்றி ஏழு. இது பூஜ்ஜியம், எனவே அது இல்லை. ஏழு பதினோராயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா. இந்த விடையும் சரி. நீங்கள் முறைகள் ரெண்டு முறையில் செய்யலாம். முதலாம் முறை, இது ரெண்டாம் முறை.